Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே ஃபேமஸாக ஓடிக்கிட்டு இருக்க ஒரு சீரியல் சீக்கிரமாகவே முடிய போகுது. அதோட லாஸ்ட் டே ஷூட்டிங்குமே முடிஞ்சிருச்சு. அதை அஃபிஷியலான அப்டேட் வந்து அந்த ஹீரோ அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. லாஸ்ட் டே ஷூட் அமுதாவும் அன்னலக்ஷ்மியும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஹீரோயினாக நடிச்சிட்டு இருந்தவங்கள நம்ம ஆல்ரெடி விஜய் டிவியில் பார்த்துருந்தோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பாரதி கண்ணம்மா சீசன் 1ல் வந்து ரொம்பவே சூப்பராக நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த சீரியலில் அவங்களோட நடிப்பை பார்த்து அவங்களுக்கு வந்து ஹீரோயின் சான்ஸ் வந்து ஜீ தமிழில் கிடச்சிது. அதனால் இந்த பாரதி கண்ணம்மா சீரியலை விட்டு விலகி இருந்தாங்க. இப்போ ஜீ தமிழில் அமுதாவும் அன்னலக்ஷ்மியும் அந்த சீரியல் ரொம்பவே சூப்பராக தான் போச்சு. ரீசெண்டாக இவங்களோட கேரக்டருமே டூயல் ரோலாக வந்தது. ஒருத்தவங்க வந்து போலீஸ்காரங்க அப்படின்ற மாதிரி, இவங்களோட சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி, அம்முவோட சிஸ்டர் அப்படிங்கிற மாதிரி என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு சீரியல். படிக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னு யோசிக்கிற எல்லாருக்குமே வந்து இவங்களோட ஸ்டோரி வந்து ரொம்பவே ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் இருந்திருக்கும். ஏன்னா அவருமே படிச்சிருக்க மாட்டாங்க, அவங்களுமே படிச்சிருக்க மாட்டாங்க. ஹீரோ வந்து ஹீரோயினுக்காக வந்து படித்து ஒரு டீச்சராகவே மாறிடுவார். அதே மாதிரி ஹீரோக்காக ஹீரோயின் படிக்கிற மாதிரியான ஒரு கதைக்களமும் இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு ஸ்டோரி பேஸோட தான் வந்திருந்தாங்க. சீரியலுமே ரொம்பவே நல்லா போச்சு. இப்போ புது புது சீரியல்ஸோட லான்ச்சிங் இந்த சீரியல் வந்து முடிவுக்கு வந்திருக்கு. இந்த லாஸ்ட் டே ஷூட்டிங் அப்படின்னு கொடுத்துருக்க அந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டெக்கரேஷன்லாம் இருக்குது அவங்க பேக்ரவுண்டில். I think அவங்களோட சிஸ்டர் மேரேஜாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக அம்ருத் கலாமோட என்ட்ரியுமே இருந்துச்சு இந்த சீரியலில். மேபி அவங்க சிஸ்டருக்கும் அவருக்கும் மேரேஜ் ட்ராக் வரும்னு நினைக்கிறேன். அதோட இந்த சீரியல் வந்து எண்டு கார்டு போடுவாங்க அப்படின்னு தோணுது. உங்களோட கருத்து என்ன இந்த சீரியலை பற்றி? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.